நான் அடுத்த முப்பது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு உங்களுக்காக நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அவருக்கு இருக்கிற மார்க்கெட்டுக்கு அவர் இன்னும் இன்னொரு பத்து வருஷம் படம் பண்ணால் கூட நிறைய கோடி கோடியாக சம்பாரிச்சு தான் வீடு தான் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் செட்டில் ஆகி நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் நம்ம மக்களுக்கு இது நம்ம இறங்கி செய்யணும் இந்த இந்த ஏஜில். அப்போ தான் நம்ம வந்து நம்ம நினச்சதை விட பெரிய இடத்த அவங்களுக்கு செய்ய முடியுன்ற ஒரு ஒரு குறிக்கோளோட அவர் இந்த அரசியல் இறங்கியிருக்காரு. ரொம்பவே பெரிய விஷயம் இது. உண்மையாகவே தளபதிக்கு வந்து ஒரு கோல்டன் ஹார்ட் தான். தங்க தளபதின்னு சொல்கிறதுல எந்த ஒரு என்னது கரெக்டாக பொருந்தும் அவருக்கு தான் தங்க தளபதின்றது.
யார் உள்ள போயிடுச்சு, இறங்கி ஒரு வார்த்தை, ஏமா என்ன பிரச்சனை, எதுவா இருந்தாலும் பொதுச் செயலாளர் பேசுவார்னு சொல்லணும்ல, பேசல, இவர் உள்ள போயிட்டாரு. இவங்க எல்லாம் இவங்க எல்லாரும் வாசல்ல உட்கார்ந்து போராட்டம். இவங்க பொதுச் செயலாளர் வருவாருன்னு எல்லாரும் வாசல்ல உட்கார்ந்து இருக்காங்க. பொதுச் செயலாளர் புறவாசல் வழியா எகிரி குடிச்சு ஓடுறாரு.
இத்துடன் கடைசி உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஆமா, இவர் பெரிய மீட்டிங் பேசுறாரு, முதல் உரை கடைசி உரைன்னு. தம்பி, உன் பேர் என்ன?
குப்புராஜ்.
குப்புராஜ் எல்லாம் பெஞ்சு மேல உட்கார கூடாது, ஓடி போய் ஓரமா உட்காரு.
நடந்த பிரச்சனையில பின்வாசல் வழியா போயிட்டாரு. திரு அண்ணன் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் பின்வாசல் வழியா போயிட்டாரு. இதெல்லாம் அண்ணன் அருமையா சொன்னாரு. அண்ணா, ரிப்பன் பில்டிங் வாசல்ல தூய்மை பணியாளர்கள் வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சு போராட்டம் பண்ணும்போது அண்ணன் சேகர் பாபு பின்வாசல் வழியா ஓடினாரு. அப்ப அதையும் நான் சொல்லணும்ல. ஐயா ஸ்டாலின் அவர்கள் மெட்ரோ ட்ரெயின்ல பயணம் பண்றாரு. குறுக்க வந்தா பலாரம் விட்டாரு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.